Group ஃபோருக்கான தமிழ் இலவச தேர்வு நம்ம பார்த்துட்ருக்கோங்க. இதில் ஆறாம் வகுப்புலேருந்து கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கிங்க ஆறாம் வகுப்பில் இன்னுயிர் காப்போம் அப்படிங்கிற பாடத்துல இருந்தும் ஏழாம் வகுப்பில் முதல் பாடமான அமுதத்தமிழ் அப்படிங்கிற பாடத்துல இருந்தும் கொஷின்ஸ் பார்க்கலாங்க. இந்த தேர்வு வரையும் தாங்க ரெண்டு பாடம், அதாவது தமிழில் ரெண்டு பாடம் இடைபெறும். அடுத்த தேர்வுலேருந்து ஏழாம் வகுப்புலேருந்து ஒவ்வொரு பாடமாக பார்க்கலாங்க. ஓகேங்களா? இந்த தேர்வில் மட்டும் ஆறாம் வகுப்பில் இறுதி பாடமான இன்னுயிர் காப்போமும் ஏழாம் வகுப்பில் முதல் பாடமான அமுதத்தமிழ் அப்படிங்கிற பாடத்துலேருந்து கொஷின் பார்க்கலாங்க. இதில் முதல் வினா பாருங்க. லைட் ஆஃப் ஏசியா அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னு கேட்குறாங்க. Option B Edwin Arnold. அடுத்து இரண்டாவது வினா, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு சொன்னது வந்து அன்னை தெரேசா. ஆப்ஷன் பி அன்னை தெரேசா. அடுத்து மூன்றாவது வினா பாருங்க. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் மு வரதராசனாருங்க. அடுத்து நாலாவது வினா பாருங்க. பகைவரை வென்றதை பாடுவது பரணிங்க. அடுத்து ஐந்தாவது வினா, தேசிக விநாயகனார், அதாவது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்னு கேட்குறாங்க. முப்பத்தி ஆறு ஆண்டுகள்ங்க. அடுத்து ஆறாவது வினா, ஆறாவது வினா பாருங்க. குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது தன்மை எதிரான குற்றம். அதாவது குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் ஆப்ஷன் டி கைலாஸ் சத்யார்த்தி. அடுத்து பாருங்க ஏழாவது வினா, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உலக வழக்கு செய்யுள் வழக்கு என்று கூறியவர் ஆப்ஷன் டி தொல்காப்பியர். அதாவது பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உலக வழக்கு செய்யுள் வழக்கு என்று பிரித்து கூறியவர் ஆப்ஷன் டி தொல்காப்பியருங்க. அடுத்து எட்டாவது வினா, ஒன்று என்ற சொல்லின் மாத்திரை அளவு கேட்குறாங்க. இதில் பாருங்க, ஓங்கிறது குறி எழுத்து ஒன்று, அதே மாதிரி இன் இன் அப்படிங்கிறது ஒரு மெய் எழுத்து, அப்போ அதுக்கு அரை மாத்திரை. அடுத்து பாருங்க, ட்ரூ அப்படிங்கிறது குறிலெழுத்து. ஓகே, குறிலெழுத்துக்கு மாத்திரை அளவு ஒன்றா இருந்தாலும் இதில் இறுதியில் வரதால குசுடு துபுரு, அதாவது குற்றிய லுகரத்தில் அரை மாத்திரை தான் வரும். அப்போ ஒன்று ப்ளஸ்ஸு அரை ப்ளஸ்ஸு அரை, அப்போ எத்தனை வரும்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரைகள் வருங்க. அடுத்து ஒன்பதாவது வினா, ஆர்த்தோகிராஃபி என்ற ஆங்கில சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி எழுத்திலக்கணம். பத்து முதலெழுத்துக்கள், அதாவது பத்தாவது வினா, முதலெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. முப்பது. அதாவது முதலெழுத்து வந்து மெய்யெழுத்து பதினெட்டும் உயிரெழுத்து பன்னிரெண்டும் சேர்ந்தது தாங்க இந்த மெய்யெழுத்து. அப்போ மொத்தம் முப்பது எழுத்துங்க. அடுத்து பதினோராவது வினா, கீழ்கண்ட கூற்றுடன் தொடர்புடையது. பதினோராவது வினா பாருங்க.
இந்த கூற்றுடன் தொடர்புடைய ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்க, வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாக ஒலிக்கும். இதுக்கு ஆப்ஷன் சி பாருங்க, முற்றியல் உகரம். அடுத்து பன்னிரெண்டாவது வினா, ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது தன்மை நவிற்சை அணி. அடுத்து பதிமூன்றாவது வினா, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி என்ற பாடலை பாடியவர் ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கம், அதாவது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். பதினாலாவது வினாங்க, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் என்று கூறியவர் மு வரதனாசார். அடுத்து பதினைந்தாவது வினாங்க, கீழ்கண்டவற்றுள் குற்றியலுகரம் அல்லாதது ஆப்ஷன் டி மாவு. அதாவது குசுடு துபுரு வச்சு பாருங்க, இதுல இந்த ஊ மட்டும் வராது. குசுடு துபுருல குசுடு துபுரு, ஓகேங்களா. அப்போ இந்த இதில் ரூ மட்டும் இதில் வர எழுத்துக்கள் வந்தாதாங்க அது குற்றியலுகரம். ஓகேங்களா. அப்போ ஆப்ஷன் மாவு அப்படிங்கிறதாங்க தவறு. அடுத்த பதினாறாவது, அணி என்பதற்கு டேஸ் என்று பொருள் அழகு. அடுத்து பதினேழாவது வினா, பொறுத்துக. இதில் பாருங்க, காந்திய கவிஞர் அப்படிங்கிறது நாமக்கல் கவிஞர் பேர் தான் காந்திய கவிஞர். பகுத்தறிவு பகுத்தறிவு கவிஞர் அப்படிங்கிறது உடுமலை நாராயண கவி. கவிமணி அப்படிங்கிறது தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிய கவி பாரதியார், புரட்சி கவி பாரதிதாசன். ஓகேங்களா. அப்போ ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு நாலு. ஓகேங்களா. பதினெட்டாவது வினா, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுவர் வே ராமலிங்கம். அடுத்து பத்தொன்பதாவது வினா, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. இருபதாவது வினா, செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும் என்று பாடியவர் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். அடுத்து இருபத்தி ஓராவது வினா, இருபத்தி ஓராவது வினா பாருங்க, ஃபோனோலாஜி என்ற ஆங்கில சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி ஒலியியல். அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கம். அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்கிறது கண்டுக்குற்றி. அதாவது இந்த பாடலில் என்ன அணி பயின்று வந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. தன்மை நவிர்சு அணி. அதாவது இருக்கிறது இருக்கிறபடியே சொல்றது தன்மை நவிர்சு அணி. அடுத்து இருபத்தி நாலாவது வினா, தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. தந்து பிளஸ் உதவும், ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல்நிலை அப்படிங்கிறாங்க, இது சரிங்க. அடுத்து எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்றாங்க, இதுவும் சரி. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். அது ஐகார குறுக்கம், அவகார குறுக்கம், அகர குறுக்கம், குற்றியலுகரம், குற்றியலுகரம் அந்த மாதிரி பத்து வகைப்படுங்க சார்பெழுத்துக்கள். அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது. இதில் என் சரிதம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம நாமக்கல் கவிஞரோட பாடலில் பொருந்தாதது, அது மட்டும் தப்பு. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழ் தேனனும் தேன்மொழியாம் என்று தமிழின் சிறப்பை பாடியவர் நாமக்கல் கவிஞர், ஆப்ஷன் ஏங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, லிங்குவிஸ்டிக் என்ற ஆங்கில சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது லிங்குவிஸ்டிக்ஸ் என்ற ஆங்கில சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி மொழியியல். அடுத்து முப்பதாவது வினா, உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூன்று நாடுகளில் எத்தனாயிரம் கிலோமீட்டர் வந்து அந்த சத்யார்த்தி பயணம் மேற்கொண்டாருன்னு கேட்குறாங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டருங்க. அடுத்து பிரித்தெழுதுக, அதாவது சேர்த்தெழுதுக. இனிமை ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது இன்னுயிர். அடுத்து முப்பத்தி இரண்டாவது வினா, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையான என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. ரொம்ப முக்கியமான அடி பார்த்துங்க. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே அப்படிங்கிற அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்து முப்பத்தி நாலாவது வினாங்க. முப்பத்தி நாலாவது வினா பாருங்க, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடின அப்படின்னு சொன்னது வந்து வள்ளலார். ரொம்ப முக்கியமான வினா. அடுத்தது மெர்சி என்ற சொல்லின் பொருள் கருணை. அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலை பாடியவர் ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கம். அடுத்து முப்பத்தி ஏழாவது வினா, நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் உடுமலை நாராயணகவி. ஓகேங்களா. அடுத்தது ஒப்புமை இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத, ஆப்ஷன் சிங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா, மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. அடுத்து நாற்பதாவது வினா, ஒரு மொழி நீண்ட காலம் நிலைபெறுவதற்கு எழுத்து மொழி இன்றியமையாததுங்க. அடுத்து நாற்பத்தி ஓராவது வினா, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும் அப்படின்னு சொன்னது வந்து புரட்சி கவி, ஆப்ஷன் பி. புரட்சி கவி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், பாரதிதாசன். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது வினா, சரியாக பொருந்தாதை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. சுலவடிகள், அதாவது பழமொழி. இதில் பாருங்க, படிக்கலைன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதுக்கு பாருங்க, அணை உடைஞ்சு போனால் வெள்ளம் அழுதாலும் வராது அப்படிங்கிறது சரியாக பொருந்திருக்குங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, இவனை போராடித்தான் படிக்க வைக்க வேண்டும். இதுக்கு பாருங்க, விளைச்சலு வெள்ளாட்டுக்கும் செம்ம பகை. ஓகேங்களா, இதுவும் சரியாக பொருந்திருக்கு. அடுத்து சி, முயற்சி செஞ்சால் எல்லாம் முடியும், அதிர உடைச்சா உதிர விளையும், இதுவும் சரிங்க. லாஸ்ட்டு பாருங்க, எல்லாவற்றையும் பற்றி கவலைப்படுதல், குத்துக்களுக்கு என்ன குளிரா வெயிலா அப்படிங்கிறது தவறுங்க, அது தவறாக பொருந்திருக்கு. அதாவது பழமொழியில் இது தவறாக பொருந்திருக்கு. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது வினா, குற்றியல் லுகரம் பிரித்தெழுதுக, குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம், ஆப்ஷன் சிங்க. அடுத்து நாற்பத்தி நான்காவது வினா, ஐகான் அவுகான் என்பது நெடில் எழுத்துக்களை குறிக்க பயன்படுத்துவது, ஆப்ஷன் ஏ. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது வினா, குற்றிய லுகரத்தின் மாத்திரை அளவு அரை மாத்திரை. குற்றிய லுகரத்தின் மாத்திரை அளவு அரை மாத்திரைங்க. அடுத்தது நாற்பத்தி ஆறு, பப்பர்ட்டி என்ற சொல்லின் பொருள் பொம்மலாட்டம். ஓகேங்களா? நன்றி.